சாதி மத பாகுபாடுகளை கடந்து காவல்துறையினர் பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் ஊனமாஞ்சேரியில் காவலர் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழா நடைபெற்றது. இதில் காணொலி வாயிலாக பேசிய முதலமைச்சர், பெண் காவலர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது சமூக நீதியின் அடையாளம் என கூறினார். காவல் பணி என்பது வேலையில்லை, சேவை என குறிப்பிட்ட அவர், நேர்மையாக கடமையை செய்வதன் மூலம் மக்களுடைய நன்மதிப்பை பெற முடியும் என அறிவுறுத்தினார். பயிற்சி முடித்து களத்தில் இறங்குகின்ற காவலர்கள்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் சமுதாய நன்மைக்குமான பாதுகாவலர்கள் என குறிப்பிட்டார்.
காவல் பணி என்பது ஒரு வேலை இல்லை, அது சேவை. அதை நீங்கள் முழுசாக உணர்ந்து பணியாற்றணும். நேர்மையாக கடமையை செய்கிறது மூலம் மக்களோட நன்மதிப்பை பெற முடியுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யணுன்ற உள்ளுணர்வு இருந்தால் மட்டும்தான் காவல்துறையினரால் தங்களோட பணியை திறம்பட செய்ய முடியும்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், காவல் பயிற்சி முடித்து பணிக்கு போகின்ற ஒவ்வொரு அதிகாரியும் மக்களுடைய நண்பர்களாக திகழ்ந்து காவல்துறைக்கும் அரசுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். காவல் நிலையத்திற்கு வரும் மக்களிடம் ஆறுதலாக பேசி கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே காவல்துறையினர் பாலமாக திகழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
நபர்கிட்டையும் ஆறுதலாக பேசி அவங்க கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு காவல்துறைக்கும் சமூகத்துக்கும் இடையேயான உறவை வலுவாக்கணும். அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதுல உங்களுக்கு இருக்கிற பங்கை ஆற்றுவது மூலமாக அரசுக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு நல்ல பாலமாக திகழணும்.